இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தல் களம் களை கட்ட தொடங்கிடுச்சு. வேட்பு மனு தாக்கல் செய்யறதுக்கான கால அவகாசம் முடிஞ்சிட்ட நிலையில வேட்பாளர்கள் அவங்க வேட்பு மனுவை தாக்கல் பண்ணிட்டாங்க. இதுல ஸ்டார் வேட்பாளர்கள் அவங்க வேட்பு மனுல தாக்கல் செய்திருக்க அவங்களுடைய சொத்து மதிப்புக்கான விவரங்கள் தான் இப்ப டாக் ஆஃப் the டவுனா மாறி இருக்கு. அந்த வரிசையில தூத்துக்குடி திமுக வேட்பாளரும் முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் கருணாநிதியின் மகளுமான கனிமொழியுடைய சொத்து விவரங்கள் பற்றிய தகவல்களும் தெரிய வந்திருக்கு. அதன்படி தன் கையில் இருக்க ரொக்கம் பதிமூணாயிரத்தி ஐநூறு ரூபாய் மற்றும் வங்கியில முப்பத்தி ஏழு கோடியே பதினாறு லட்சத்தி இருபத்தி ஐந்தாயிரத்தி முன்னூத்தி பத்து ரூபாய் இருக்கிறதா தெரிவிச்சிருக்காங்க. இதோட எண்பத்தி நான்கு லட்சத்தி பதினோராயிரத்தி அறுநூத்தி ஐந்து ரூபாய் மதிப்பிலான ஒரு பி எம் டபிள்யூ காரும் இருபத்தி மூன்று லட்சத்தி ஐந்தாயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி ஐந்து மதிப்பிலான ஹூண்டாய் அல்கசார் காரும் இருபத்தி ஒன்பது லட்சத்தி தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் மதிப்பிலான இன்னோவா ஹைகிராஸ் காரும் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. அடுத்ததா எழுநூத்தி நாலு புள்ளி இருபத்தி எட்டு கிராம் தங்கம் இருக்கிறதாகவும் பதிமூணு புள்ளி ஜீரோ மூன்று காரட் வைரம் இருக்கிறதாகவும் அதோட சந்தை மதிப்பு ஐம்பத்தி ஐந்து லட்சத்தி முப்பத்தி ஏழாயிரத்தி நானூத்தி ஐம்பத்தி ஐந்து ரூபான்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததா அசியா சொத்துக்கள் எடுத்துக்கிட்டா சென்னை அண்ணா சாலையில பதினைந்து கோடியே எண்பத்தி எட்டு லட்சத்தி ரெண்டாயிரம் மதிப்பிலான ஒரு வணிக கட்டிடம் இவங்க கிட்ட இருக்கு. அதோட ரெண்டு கோடியே அறுபத்தி ஆறு லட்சத்தி நாற்பதாயிரம் மதிப்பிலான குடியிருப்பு கட்டிடமும் இருக்கு. இது இல்லாம அறுபது லட்சத்து அறுபதாயிரத்தி நூத்தி எண்பத்தி ஏழு ரூபாயும் இவங்க பேர்ல கடன் இருக்கு. கனிமொழியுடைய கணவர் அரவிந்தன் வங்கி கணக்குல அறுபத்தி ஆறு லட்சத்தி இருபத்தி ஓராயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தி ஏழு ரூபாயும் அவருடைய மகன் ஆதித்யன் வங்கி கணக்குல பதினஞ்சு லட்சத்தி எண்பத்தி இரண்டாயிரத்தி ஐநூத்தி பதினாறு ரூபாய் இருக்கிறதாகவும் தன்னுடைய வேட்பு மனுல தெரிவிச்சிருக்காங்க கனிமொழி.